நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடிபணிந்த திமுக அரசாங்கம் தட்டி தூக்கிய தூய்மை பணியாளர்கள். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா தலைமையில அமைச்சரவை கூட்டமானது நடந்தது. அந்த அமைச்சரவை கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு என்று ஆறு சிறப்பு திட்டங்களை அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, இந்த தூய்மை பணியாளர்கிட்ட மீண்டும் வார்த்தையை விட்டு சிக்கி இருக்கிறது திமுக. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு தான் பன்னிரெண்டு நாளாக போராடினார்கள். ஆனால் நள்ளிரவில் அதிரடியாக வந்து காவல்துறையினர் அவங்களை கைது செய்தார்கள். ஆனால் அப்படி கைது செய்கின்ற பொழுது அந்த பெண் தொழிலாளர்களை கண்ணியத்துடன் நடத்தப்படவில்லை என்பதுதான் தூய்மை பணியாளர்களுடைய குற்றச்சாட்டாவே இருக்குதுங்க. பெண் தூய்மை பணியாளர்களை பெண் காவலர் தான் கைது பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் நள்ளிரவில் எவன்டா பார்க்க போறான், யாரா கேட்க போறான், யாரா தடுக்க போறான், இவங்களுக்கு யாரா ஆதரவு இருக்குது என்பதையெல்லாம் மனசுல வச்சு காவல்துறையானது கண்டபடி அத்துமீறி இருக்கிறது. அதனுடைய காட்சிகள் சமூக வலைத்தளத்துல ஏகப்பட்டவை வருகிறது. ஆமா, துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அனாதையா தான் நின்றுட்டாங்க. ஏன்னா வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் வந்து இந்த துப்புரவு பணியாளர்களை பார்க்கவே இல்லை. எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது பாசம் காட்டினவர், ஆட்சிக்கு வந்த பேரு அருகே அமர்ந்து உணவு உண்ணவர், டீ காப்பி குடிச்சவர், எங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொன்ன பிறகு எங்க போனார்னு தெரியல. ஆனா திமுக கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றாலும் நாங்க இருக்கின்றோம் கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு வரிசையா வாக்குறுதி கொடுத்த தொல் திருமாவளவன் அவர்கள் எங்க போனார்னு தெரியல. நள்ளிரவுல அப்படி ஒரு அடக்குமுறை மூலமாக கைது பண்ணியிருக்கிறாங்க. யாரும் கிட்ட இல்லை. தொழிலாளர்களுடனே இருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கம் என்று தன்னை காட்டிக் கொள்ளக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. இதுவே அதிமுக ஆட்சியா இருந்தா வாடகை வாய்கள் வந்து வரிசையா நின்னுகிட்டு கருத்து தெரிவிக்கும், கைது பண்ணக்கூடாது என்று களத்துல இறங்கி போராடும். ஆனா அந்த வாடகை வாய்கள் வந்து இந்த நள்ளிரவு கைதுக்கு எங்க போனாங்கன்னு தெரியல. இங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எங்க போனான்னு தெரியல. என்னுடைய இனம் என்னுடைய உரிமை அப்படின்னு கத்துவான். காங்கிரஸ் கட்சி எங்கன்னே தெரியல. அகிம்சையாலேயே சுதந்திரம் வாங்கணும், எங்களுக்கு வன்முறையே பிடிக்காது அப்படின்னு சொல்ற காங்கிரஸ் கட்சியானது எங்க இருக்குன்னு தெரியல. ஜனநாயக முறைப்படி போராடுகின்ற போது வெற்றி கிடைத்தே ஆக வேண்டும். தொழிலாளர்கள் ஜனநாயக முறைப்படி போராடுகின்றார்கள், அவங்க பின்னாடி நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி எங்க இருக்குன்னு தெரியல. புரட்சி போராளியாக பல தமிழகத்தை அழிக்கக்கூடிய நச்சு திட்டங்களை எல்லாம் அனுமதிக்காம தொடர்ச்சியாக ஸ்டெர்லைட்டுக்காக போராடி அந்த ஆலையே மூடன வைகோ அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல. நவ துவாரத்தையும் இவங்கெல்லாம் பொத்திக்கிட்டு இருப்பதனால நள்ளிரவுல அடக்குமுறை ஏவி இந்த அரசாங்கமானது துப்புரவு பணியாளர்களை கைது செய்திருக்கிறது. யாரெல்லாம் நமக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க தான் வந்து கடைசி வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் பின்னாடி நின்றாங்க.
அதிமுக காரங்க நின்றாங்க, ரெண்டாவது பாஜக காரங்க நின்றாங்க, மூன்றாவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க நின்றாங்க, நான்காவது விஜய் அவங்க கட்சிக்காரங்க நின்றாங்க. இதுல திமுக பொறுத்த வரைக்கும் அடித்தட்டு மக்களிடத்திலும் சரி, எதிர்கட்சிகளிடத்திலும் சரி, கூட்டணி கட்சிகளிடத்திலும் சரி, நீங்க மட்டும் திமுகவை எதிர்த்து போராடினீங்கன்னா, திராவிடத்தை எதிர்த்து போராடினீங்கன்னா பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், அது பாசிச சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பாசிச சக்தியை விட இன்னைக்கு திமுக நள்ளிரவுல இந்த தூய்மை பணியாளர்களை கைது பண்ண விஷயம் என்பது அடக்குமுறையினுடைய உச்சமா இருக்குது. காணொலி வருவதெல்லாம் பார்க்கின்ற போது கண்ணீர் சிந்தும் காட்சிகளாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்கே அடைத்து வைத்திருக்கிறாங்க? எட்டு இடத்துல அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய கழிவறை கூட பயன்படுத்தக்கூடாது என்ற அளவுக்கு அடக்குமுறைகள் ஏவப்படுகிறதாம். இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்கே இருக்கிறாங்க என்ற விஷயமானது மீடியாவுக்கே தெரியல. எங்கே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் வந்து தமிழக அரசாங்கமானது ஆறு சலுகைகளை உங்களுக்கு அறிவித்திருக்குது. இந்த ஆறு சலுகைகளை ஏற்றுக்கொள்கின்றீர்களா, இல்லை நீங்க மீண்டும் பணி நிரந்தரம் தான் தமிழக அரசாங்கத்திட்ட கேட்க போறீங்களா அப்படின்ற செய்தியை ஊடகமானது எடுத்து போட்டிருக்கும். ஆனால் தங்கம் தென்னரசு அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆறு அறிவிப்புகளை மட்டும்தான் இன்னைக்கு பெருசா பேசிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு வராமல் இருந்தார், பேச்சுவார்த்தைக்கு வந்தார். தமிழக அரசாங்கமானது இதில் தலையிட வேண்டும், முதல்வர் தான் வாக்குறுதி கொடுத்தாரு, அவரே தலையிட வேண்டும் அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா தலையிட்டு இருக்கின்றார், முதல்வரே சிறப்பு அறிக்கையை வெளியிட்டு இருக்கின்றார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தூய்மை பணியாளர்கிட்ட வந்து திமுக அரசாங்கமானது அடிபணிந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுடைய தூய்மையான போராட்டத்தின் காரணமாகவும் வலிமையான போராட்டத்தின் காரணமாகவும் கொஞ்சமேனும் வந்து திமுக அரசாங்கத்திடத்துல வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், தட்டி தூக்கி இருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. திமுக நினைத்திருந்தால் எந்த போராட்டத்தையும் ஒடுக்கிவிடும், எதிர்கட்சியுடைய குரலை அடக்கிவிடும். அவங்களுக்கு அந்த அளவுக்கு வலிமை இருக்கிறது. ஊடகத்தை வச்சு எல்லாவற்றையும் திசை திருப்பி விடுவார்கள். இரண்டாவது, அவங்க கிட்ட மிகப்பெரிய வழக்கறிஞர் அணியே இருக்கிறது. யாருடைய வாழையும் வந்து பார்த்தீங்கன்னா மூடிடுவாங்க. யாருக்கு எதிராகவும் போராடி வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால திமுகவை எதிர்த்து இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருப்பதே தூய்மை பணியாளர்களுடைய பெரும் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. திமுக இத்தனை சகல சம்பத்தையும் வச்சுக்கிட்டு தூய்மை பணியாளர்களுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருப்பதே என்னை பொறுத்த வரைக்கும் அடிபணிந்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அராஜக ஆட்சிக்கு தூய்மை பணியாளர்கள் தினந்தோறும் சாபம் விட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
அது எல்லாத்தையும் இனிமே நீயே அள்ளி போடு. இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க. அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம்.
நள்ளிரவுல கைது பண்ணுகின்ற போது காணொலி பார்க்கிற போது வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்க, வலையில உடைச்சிக்கிறாங்க. இவ்வளோ தூரம் நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க, இவ்வளோ தூரம் ஏன் உடைச்சிக்கிறீங்க? நீங்க கொண்டு வந்த அரசு உங்களுக்கான பரிசை தருது, மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டு போங்க அப்படின்னு தான் என்னுடைய எண்ணமாக இருக்குதுங்க.
இப்போ இவ்வளோ கதறல், இவ்வளோ வேதனை, இவ்வளவு துடி துடிப்பு, ஆனா எல்லாம் இருந்தாலும் நாளைக்கு திமுக அரசாங்கமானது பாசமா வந்து பேசும், அப்படியே வாக்குகளை அள்ளி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ வேதனையும் பார்த்த பிறகும் துப்புரவு பணியாளர்களை பார்த்தா நமக்கு கொஞ்சம் கூட இரக்கமே வரல. ஆனால் அவங்க கதறலும் அவங்க ஆடைகள் களைந்து விட்டு பேருந்தில் ஏற்றி அவங்கள அடிப்பதையும் பார்க்கின்ற போது கொடுமையாக தான் இருக்குது. திராவிட மாடல் ஆட்சி பெண்ணுரிமைக்கு முன்னுரிமை தரும் அப்படின்னு சொன்னாங்க. கலைஞர் ஆட்சியில் தான் வந்து பெண்களுக்கான சொத்துரிமை கொடுத்தோம் அப்படின்னாங்க. பட்டியலின மக்கள் எல்லோரும் சேர்ந்து வாழ்வதற்காக சமத்துவபுரம் கொண்டு வந்தோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் எல்லாமே வெற்று வார்த்தைகளாகத்தான் இருக்குது. இன்னைக்கு தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு அறிவிப்புகளை அறிவிச்சிருக்கின்றார். கலைஞர் ஆட்சியில் தான் முதன்முறையாக ரெண்டாயிரத்தி ஏழுல தொழிலாளர் நல வாரியம் கொண்டு வந்தாங்களாம். அந்த தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக தொழிலாளர்களுக்கு ஏகப்பட்ட உரிமைகளும் சலுகைகளும் வாரி கொடுத்தாராம். இப்போ துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க துப்புரவு பணி செய்வதனால உடல் நல கோளாறு ஏற்படுமா, சுவாச கோளாறு, கைகளிலும் கால்களிலும் உடல்களிலும் அரிப்பு ஏற்படுமா. இவற்றையெல்லாம் கண்டறிவதற்கு ஒரு சிறப்பு திட்டத்தை தூய்மை பணியாளர்களுக்காக நடைமுறைப்படுத்த போறாங்களாம். இரண்டாவது வந்து தூய்மை பணியாளர்கள் காலையில வேலைக்கு வந்துருவாங்க, சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டாங்க, சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால தூய்மை பணியாளர்கள் சென்னை மண்டலத்தில் வந்து காலை உணவு இலவசமாக அருந்தலாம். மூன்றாவதாக தூய்மை பணியாளர்கள் எந்த இடத்துல வசிக்கிறாங்களோ அந்த இடத்திலே வந்து வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிராமத்தில் இருந்தாங்கன்னா கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின்படி வந்து வீடு கட்டுவதற்கான முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, தூய்மை பணியாளர்களுக்கு வயசாகி போச்சு, என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு பணியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார்கள் என்றால் அவங்க தொழில் தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் வழங்கப்படும். தொடர்ச்சியாக நல்லா பணத்தை பேங்க்ல வாங்கின கடனை கட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஆறு சதவீதம் வட்டியானது தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது, தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பிள்ளைங்க உயர்கல்வியில் எங்கே படித்தாலும் சரி அவங்களுக்கான கல்வியினுடைய எல்லா செலவுகளையும் தமிழக அரசாங்கமே ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பஸ்ஸில் போனாலும் சரி, ஹாஸ்டலில் படித்தாலும் சரி, துணிமணியாக இருந்தாலும் சரி, புத்தகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே தமிழக அரசாங்கமே ஏற்றுக்கும் அப்படின்னு கல்வி செலவை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, துப்புரவு பணியாளர்களுக்கென்று மருத்துவ காப்பீட்டு திட்டம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லை, தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து தூய்மை பணியாளர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் பத்து லட்சம் ரூபாய் பணம் தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆறு திட்டங்கள் முத்தான திட்டங்கள் போல தான் எனக்கு தெரியுது ஓரளவுக்கு. இதை தூய்மை பணியாளர்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் தூய்மை பணியாளர்கள் கேட்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம அமைச்சர் மீண்டும் வார்த்தையை விட்டிருக்கின்றார். ஏற்கனவே முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வார்த்தையை விட்டுட்டு தான் தூய்மை பணியாளர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டி தினம் தினம் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏங்க இந்த தூய்மை பணியாளர்களுடைய வழக்கானது நீதிமன்றத்தில் இருக்குது, தொழிலாளர் நல வாரியத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது இரண்டிலும் வந்து தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வந்த பிறகு நாம முடிவெடுப்போம் பணி நிரந்தரம் பற்றி முதலமைச்சரிடம் பேசி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள்.
ஒருவேளை இங்க ராம்குமார் ரெட்டி நிறுவனத்துக்கு இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் போலனா கூட பரவாயில்ல, வெயிட் பண்ணலாம் போல இருக்குதே. தீர்ப்பு வந்த உடனே தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி பணி நிரந்தரம் செய்வதற்கான வழிவகையை செய்வோம், பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு அமைச்சர் வாக்குறுதி கொடுத்திருப்பதனால எனக்கு தெரிந்து இந்த துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு பணிந்து இன்னைக்கு தமிழக அரசாங்கமானது இன்னும் சில உத்தரவாதங்களை சலுகைகளும் அறிவித்திருக்கிறது. ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்வதில் சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த துப்புரவு பணியாளர்கள் நேரடியாக சென்னை மாநகராட்சி இடத்துல ஒப்பந்த பணியாளர்களா இல்லைங்க. அந்தந்த பகுதியில் வந்து இவங்க மகளிர் சுய உதவி குழு மூலமாக ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கிறாங்க சென்னை மாநகராட்சியில். இவங்க நேரடியாக சென்னை மாநகராட்சியினுடைய ஒப்பந்த ஊழியர்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இருபது வருஷம் வேலை பார்க்குறேன், முப்பது வருஷம் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னை மாநகராட்சி கிட்ட போய் எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இங்கே ஒப்பந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் நேரடியாக மாநகராட்சியில் போய் ஒப்பந்த பணியாளராக வேலை பார்க்காம மகளிர் சுய உதவி குழு மூலமாக அவங்கள இங்கே வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியும் வந்து சம்பளம் போகிறது அத்தனையும் வந்து நேரடியாக இந்த ஊழியர்களுக்கு போடாமல் மகளிர் சுய உதவி குழுவுக்கு தான் வந்து பணத்தை அனுப்புகிறாங்க. மகளிர் சுய உதவி குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு பணம் அனுப்புது. இந்த துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் மகளிர் சுய உதவி குழுவில் தான் வேலை பார்க்குறாங்க, சென்னை மாநகராட்சியில் வேலை பார்க்கல. அதனால எந்தவித சலுகையாக இருந்தாலும் சரி, எந்தவித பணி நிரந்தரமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த மகளிர் சுய உதவி குழுவில் இவங்க வேலை பார்க்குறாங்களோ அந்தந்த மகளிர் சுய உதவி குழுவில் தான் போய் இவங்க வேலை கேட்கணும், பணி நிரந்தரம் கேட்கணும். ஸோ சென்னை மாநகராட்சியில் நேரடியாக வேலை பார்த்துருந்தாங்கன்னா சென்னை மாநகராட்சி சட்டப்படி நாம் பணி நிரந்தரம் வந்து பண்ணலாம் அப்படின்னு மேயர் பிரியா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அவங்க சுய உதவி குழு மூலம் தானே வந்து வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, நாங்கள் சுய உதவி குழுக்கள் மூலமாக தானே ஆள் எடுத்திருக்கோம். நாங்கள் பேசுறது அத்தனையுமே வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் கிட்ட மட்டும்தான், தோழர்கிட்ட நாங்கள் பேசலையே அப்படின்னு மேயர் பிரியா அவர்கள் சொல்கிறாங்க. மாநகராட்சியில் எங்களை வேலைக்கு சேர்த்துங்க, எங்களை வேலைக்கு சேர்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாநகராட்சியில் வேலை பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு பெரிய சலுகை எதுவும் கிடையாது, சம்பளமும் பெருசாக கிடையாது. ஆனால் ராம்கோ ரெட்டியா ராம்குமார் ரெட்டி ஆ தப்பா சொல்லிட்டேன், ராம்குமார் ரெட்டியினுடைய துப்புரவு பணி நிறுவனத்தில் போய் இவங்க சேர்ந்தாங்கன்னா பிஎஃப் இருக்குது, இஎஸ்சி இருக்குது, மாணவர்கள் படித்தா கல்வி ஊக்கத்தொகை இருக்குது, லீவ் இருக்குது. லீவ் வேண்டாம்னு சொன்னால் லீவ் ஒப்படைச்சிட்டு பணம் வாங்கிக்கலாம். பண்டிகை கால சலுகை இருக்குது, பண்டிகை கால போனஸ் இருக்குது, பண்டிகை கால பரிசு இருக்கிறது, ஊக்குவிப்பதற்கான பரிசு தொகை இருக்குது. இப்படி ஏகப்பட்டவை வந்து ராம்குமார் ரெட்டி துப்புரவு பணி நிறுவனத்தில் இருக்குது. ஏற்கனவே சென்னை முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மண்டலம் இருந்தது. அந்த பதினஞ்சு மண்டலத்தில் பதிமூணு மண்டலத்தில் வேலை பார்த்தவங்களை நாங்கள் இந்த மாதிரி தனியார் நிறுவனத்திடத்துல நாங்கள் துப்புரவு பணியை ஒப்படைச்ச பிறகு அந்த துப்புரவு பணியாளர்களையும் அங்கே தான் நாங்கள் அனுப்பி அனுப்பி வச்சோம். அப்போ ஏற்கனவே இருந்த துப்புரவு பணியாளர்களை கான்ட்ராக்ட் எடுத்த நிறுவனத்துக்கிட்டேயே நாங்கள் அனுப்பி வைக்கின்ற போது அவங்கெல்லாம் போய் அங்கே வேலை செஞ்சு சிறப்பாக இருக்கின்ற போது இங்கே திருவிக்கா மண்டலம், ராயபுரம் மண்டலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மண்டலத்துக்காரங்க மட்டும் வந்து ராம்குமார் ரெட்டி கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்து வேலை செய்வதற்கு ஏன் தயங்குறாங்க அப்படின்னு வந்து நம்ம மேயர் பிரியா அவர்கள் வந்து கேட்குறாங்க.
ஏன்னா சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமானது துப்புரவு பணியை மொத்தமாக தனியாருக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேலை செய்வோம் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் கான்ட்ராக்ட் விட்டவன் எங்கே வேலை செய்வான், இவங்க எங்கே வேலை செய்வாங்க? அதனால் ராம்குமார் ரெட்டி நிறுவனமானது வேலைக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எடுக்க போகிறாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலாக வேலைக்கு ஆள் எடுத்துட்டாங்க. இப்போ துப்புரவு பணியாளர்கள் வந்து நாங்கள் வேலைக்கு வரலன்னு சொன்னாங்கன்னா புது ஆள் எடுத்துருவாங்க, அப்புறம் வேலைக்கு போக மாட்டாங்க. அதனால் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வந்து ராம்குமார் ரெட்டி தூய்மை பணி நிறுவனத்தில் போய் இவங்க வேலைக்கு சேர்ந்துக்கணும். அதை நாங்கள் அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம் அப்படின்னு வந்து மேயர் பிரியா அவர்கள் நேற்றே அறிக்கை விட்டாங்க. ஸோ துப்புரவு பணியாளர்கள் மாநகராட்சி கிட்ட நேரடியாக பணி செய்யலை, மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக தான் பணி செஞ்சாங்க. தயவு செய்து எங்ககிட்ட வேலை கேட்பதை விடுங்க, வந்திருக்கின்ற கம்பெனியில் போய் சேர்ந்துக்குங்க, மாநகராட்சியில் இருந்த சலுகை விட சிறப்பான சலுகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழக அரசாங்கமானது துப்புரவு பணியாளர்களுக்கென்று சிறப்பு ஆறு திட்டங்களை அறிவித்திருக்குது. நாங்கள் தீர்ப்புகள் வந்த பிறகு பணி நிரந்தரம் பற்றி பேசி முடிவெடுப்போம் என்று சொல்லியிருப்பதனால தமிழக அரசாங்கமானது அடிபணிந்திருக்கிறது. ஸோ துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தின் மூலமாக சில சலுகைகளை பெற்றிருப்பதன் மூலமாக தட்டி தூக்கி இருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. அதுக்கு முன்பாக போன் வந்துருச்சு, என்ன விஷயம் என்பதை கேட்குறேன். நன்றி நண்பர்களே.